Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த ப்ளவுஸு நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா இந்த நூல் இலைகள் எல்லாமே வந்து கிராஸில் வந்திருக்கா நேரில் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாவே தெரிஞ்சிடும் இது நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு. சேம் வந்து ப்ளவுஸோட அளவு தான் நம்ம வந்து அப்படியே போட போகிறோம். நமக்கு வந்து ப்ளவுஸ் நீங்கள் இப்போ தான் வந்து கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து லைனிங் கிளாத் இப்போ லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால வந்து ஃபஸ்ட்டு இந்த கரை பீஸ் பக்கம் வருது இல்லைங்களா, அந்த கரை பீஸ் பக்கம் நான் ஒரு மீட்ரு எடுத்துருக்கிறேன் லைனிங்கு. இதை நம்ம நாலாக மடித்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி இப்படி ரெண்டாக மடிங்க, நாலாக மடித்து போட்டுடலாம். இப்போ போட்டு நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எப்படி வந்து அளவு ப்ளவுஸில் அளவு எடு அளவு போடுறீங்களோ அதே மாதிரியே தான் மெஷர்மெண்ட் வச்சு டேப் வச்சு நீங்கள் அளவு எடுத்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அது நமக்கு வந்து அது ரெண்டு வேலை தான். அதுக்கு கம்முன்னு வந்து டே ப்ளவுஸில் அளவு எடுத்து நம்ம வந்து அதை இங்கே மார்க் பண்ணி போடுறதுக்கு பதிலாக அளவு ப்ளவுஸ் வச்சே வந்து அப்படியே காப்பி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த கொஞ்சம் சீக்கிரமாக வேலை வந்து முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல நான் சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி எங்கேயுமே வந்து துணி தூக்கிட்டு இருக்காத மாதிரி நல்லா நீட்டாக வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிராஸ் இந்த கீழே வர பார்டர் இருக்குது இல்லைங்களா, அதை வெட்டி விட்டுறதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு கோடு போட்டிருக்கிறேன். இது வந்து லைனிங் கிளாத் தான் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால அப்படியே அடித்து தையல் போடுற மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும் நான் வந்து விட்டுக்கிறேன். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் உள் பக்கம் கை பக்கமாக திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு நான் வந்து அந்த இடத்துல நான் கை வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு இப்போ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டதை இப்படி பிசுறு மேலே வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துல வந்து இந்த பிசுறு எந்த இடத்துல வந்து முடியுதோ அந்த ஓவர்லாக் முடியுதோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த கீழே இருக்கிறதும் வந்து எங்கேயுமே நகராமல் அது மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து கை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து சரியாக வரமாட்டேங்குது. இந்த இடத்துல இருக்கிற பிசுறையும் நம்ம வந்து இதே மாதிரியே மேலே தூக்கி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நமக்கு ரெடி அளவு. எக்ஸ்ட்ரா தையலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் டு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து விட்டுறலாம். இது ரெடி அளவு. இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து விட்டுருக்குறோம். ஒரு நாலு தையல் போட்டதுக்கு அப்புறமே மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு அளவு வந்து எடுக்கணும். இந்த இடத்துல டாட் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, டாட் பிடிப்பெல்லாம் அந்த டாட் பிடிக்கிற இடத்துல இந்த மாதிரி கையை வச்சுட்டு இந்த பிசுறு இப்படி மேலே திருப்பி விட்டுருங்க. விட்டுட்டு இது இப்படியே திருப்புனீங்க அப்படின்னா உங்கள் கையோட விளிம்பு அந்த எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதோட அடித்துணி ஒன்று இருக்கும், கை ஜாயின் பண்ணனோட பேக்கோட அடித்துணி, அந்த துணியும் வந்து இப்படி மேலே எடுத்து கரெக்டாக வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அவ்வளோதான் கை வந்து கைக்கு தேவையானது எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணதை அப்படியே ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
எந்த இடத்துல எப்படி எப்படி வருதோ அதே மாதிரியே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், நம்ம மார்க் பண்ண மாதிரியே. ரொம்ப ஈஸியான மெத்தடில் கை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடமும் சரி இந்த இடமும் சரி ரெண்டுமே ஒன்று போல தான் இருக்கணும். நடுவில் மட்டும்தான் நமக்கு அந்த கேப் வந்து வரணும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கையோட மேல் பாகத்தை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து குடஞ்சி பக்கத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த துணியில் ரெண்டே ரெண்டு கிளாத் மட்டும் துணியை வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது முன் பக்கம் குடஞ்சி வர்றதுக்கு இருக்கும். கரெக்டாக இதே மாதிரியே வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த இடமும் சரி இந்த இடமும் சரி. இங்கேயும் நம்ம வந்து எச்சு கம்மியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துலையும் சென்டராக ஒரு கட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ கை கட்டிங் முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படியே நான் வந்து இந்த துணியை அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். நீங்கள் இதே சாதா பிளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள வெளியெல்லாம் இருந்தது அப்படின்னா பார்த்து செக் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பட்டையாக மடிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து துணி விட்டுருக்கிறேன். அடுத்தது இப்போ பேக்கோட உயரம் வந்து எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸோட பேக்கோட உயரம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து சைட் ஜா இது டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, பேக் டாட்டு, அந்த பேக் டாட்டையும் இப்படி ஷோல்டரையும் வந்து சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து வந்துடும். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேக்கோட சென்டர் பாயிண்ட் எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, சைட் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுட்டு இப்படி பார்த்தோம் அப்படின்னா கீழ் போர்ஷனோட சென்டர் பாயிண்ட் வந்து வந்துடும். இதே வந்து கழுத்தோட சென்டர் பாயிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழுத்துல நம்ம தையல் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, ஷோல்டரு, ஷோல்டர்லேருந்து இப்படி ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி சென்டர் பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஷோல்டர் கழுத்தோட சென்டர் பாயிண்ட் வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இதோட சென்டர் பாயிண்ட்டு. இதே மாதிரி நம்ம இந்த இடத்துல வச்சுக்கணும். இதோட ஹைட் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம மேலே வந்து மார்க் பண்ண இல்லைங்களா, இந்த இடத்துல ரெண்டு கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண போர்ஷன்லேயே வந்து அப்படியே வந்து ப்ளவுஸை வைக்கிறோம். இந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக அந்த மேலேயும் கீழேயும் ரெண்டு இடத்துலையும் ஒன்றா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த கழுத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு கழுத்து போர்ஷன் கரெக்டாக வரும். இப்போ இது மேலே இருந்து கீழே வரையும் நம்ம வந்து அப்படியே வரைஞ்சிடலாம். இப்போ மேலே இருந்து கீழே வரையும் நம்ம அப்படியே வந்து கழுத்து போர்ஷன் இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம்.
இப்போதைக்கு நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா கூட அதுக்கப்புறமேல் நம்ம வந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ப்ளவுஸ் அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு கழுத்து போர்ஷனில் இந்த சைட்லேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த கட் பண்ணால் அப்படி போகும் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது இந்த சைட்லேயும் இதுலேருந்து ஒரு கால் இன்ச் வந்து தள்ளிக்கிற தையலுக்காக. மீதி எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த கழுத்தோட இது சென்டர் பாயிண்ட், இந்த கீழே இருக்கிற சென்டர் பாயிண்ட், அப்புறம் மேலே கழுத்தோட இது இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கீழே இருந்து மேலே வரையும் கரெக்டாக வச்சுட்டு இதுலேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வந்து வரைஞ்சிடலாம். ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் கரெக்டாக வச்சுட்டு இந்த வளைவில் உங்கள் கையை வந்து மூணு இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வளைவு வர சென்டர் பாயிண்ட்ல உங்கள் கையை மூணு இடத்துல வச்சுட்டு இதை அப்படியே திருப்பினீங்க அப்படின்னா உங்கள் கை விளிம்பு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி மூணு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்துடலாம். நம்ம இங்கே எங்கெங்கே கொஞ்சம் கோணையாக போட்டிருக்கிறோமோ அது எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா துணி, இது ரெடி அளவு. கழுத்து போர்ஷனில் வரைஞ்சாச்சு. இந்த இடத்துலேருந்து கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படியே வந்து ஜாயின் பண்ணி இப்படி கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆம்கோலோட வளைவு வந்து கிடச்சிரும். ரொம்ப ஈஸி தான். இப்போ பேக் நெக் வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட ஈஸியான மெத்தடில் பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பேக் வந்து நம்ம கட் பண்ணி இது தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கட் பண்ணதுக்கப்புறமே பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்றேன். இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுக்கு இப்போ கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் பார்த்து வந்து போடணும். இப்படி வந்து கிராஸ் இழுத்து பார்த்து தான் நீங்கள் வந்து போடணும். நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த அப்படியே இதை திருப்பி வச்சுக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அது கிளாத் பத்தாது அப்படின்ட்டு. இப்போ முன் பக்கத்தை எடுத்துக்கோங்க. முன் பக்கத்தை அதே மாதிரியே நம்ம வந்து வச்சு காப்பி பண்ண போகிறோம். எப்படி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸ் வாங்கும்போது கஸ்டமர்கிட்ட ஏதாவது அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஒரு லப்பர் கிளாத் மாதிரி வர அளவு ப்ளவுஸ் எல்லாம் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அதில் நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாகவே வந்து வராது. அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் போடும்போது இந்த மாதிரி கரெக்டாக ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து கழுத்து போர்ஷனை நம்ம வந்து வரைஞ்சிடலாம்.
இந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியே நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். மேலேருந்து கீழே வரையும் அதே மாதிரி மேலே இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அப்புறம் அதே மாதிரி ஒரு கீழே மட்டும் கால் இன்ச் நான் இறக்கிக்கிறேன். ஏன்னா இதை நம்ம வச்சு தைக்கும்போது நமக்கு வந்து கீழே கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படி இல்லை அதுங்கிறனால. அதே மாதிரி இந்த இடம் வந்து பட்டி, பட்டியிலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிக்கிறேன், தைய தையலுக்கு வேணும் இல்லைங்களா, அதுக்காக. அதே மாதிரி முன்னாடி பக்கம் எப்படி நம்ம வந்து பேக் நெக் கட் பண்ணமோ அதே மாதிரி ஒரு கால் இன்ச் இன்சைடு தள்ளிட்டு இன்சைடு ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறோம். தள்ளிட்டு ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிறோம். ஆம்கோல் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நான் வந்து ஒரு இந்த இடத்துல இருக்கு, நான் வந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பட்டிக்கிட்டேயும் வந்து இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அதே மாதிரியே வந்து அந்த இதில் எப்படி வந்து ஆம்கோல் வளைவு எடுத்தோமோ அதே மாதிரி ஒரு மூணு விரலை இந்த மாதிரி சென்ட்ரு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு அந்த கையோட விளிம்பு இருக்கிற இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி மூணு இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இந்த ப்ளவுஸை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ மார்க் பண்ண இடத்துலயே நான் வந்து இந்த மாதிரி வளைவு வந்து வரைஞ்சிக்கிறேன். இதுதான் நமக்கு ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த பிளவுஸோட சென்டர் பாயிண்ட் மட்டும் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு அதே மாதிரி பிளவுஸோட கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் டாட்டு, அந்த டாட் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஷோல்டரை சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி மேலே இருக்கிற நம்ம வரைஞ்சோம் இல்லைங்களா அந்த ஷோல்டரையும் வந்து இந்த மாதிரி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மேலேருந்து கீழே வரையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் நமக்கு வரும்போது ஒரு சின்ன கிராஸ் மாதிரி வரும். அந்த கிராஸையும் கரெக்டாக வச்சுட்டு இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு, இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையும் ஒன்றா வந்து சேர்த்துடுறோம். பாருங்க, இதுதான் வந்து இதோட பிளவுஸோட இது. இப்போ இந்த முன்பாகம் பின்பாகம் இதுலலாம் ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தது சரியாக வரையணும் அப்படின்னா நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அளவு போடுங்க. இது சரியாக தான் இருக்குமா சரியாக தான் இருக்குமான்னு ஒரு தயக்கத்துலேயே அளவு போட்டால் அது வந்து கொஞ்சம் தப்பாக தான் வரும். இப்போ நம்ம இது கட் பண்ணினது போக பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்பாகத்தையும் முன்பாகத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. நம்ம இந்த ஷோல்டர் தான் நம்ம கணக்கு. கரெக்டாக அந்த ஷோல்டரில் வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்கோட ஒரு கால் இன்ச் இந்த நெக் வந்து கம்மியாக தான் இருக்குது. இது இந்த இடத்துல இருக்குது, இது வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் மேலே ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் வளைவு முடிகிற இடம் வந்து ஒரு கால் இன்ச் டிஃப்ரெண்ட்டும் இது வந்து ரெண்டுமே வந்து ஒரே அளவில் இருக்குது. அதனால இதில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்ட வேண்டியதாக இருக்குது. இதோட லைட்டாக மட்டும் நான் வந்து அப்படியே குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல குடஞ்சி வெட்டினது வந்து தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிட்டு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி அளவு எடுத்துடலாம். பட்டிக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது மெயினாக எடுக்கிற அளவு. இது வந்து கொஞ்சம் உள்ளார வந்து ஸ்டிஃப்னஸ்க்காக இருக்குது. அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு வந்து நம்ம விட்டுட்டு இது கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை விட்டுறலாம். இதில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து துணி விட்டுடலாம் பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல இந்த பிசிறு வருது இல்லைங்களா, இந்த பிசிறு வர இடத்துல ஒரு அப்படியே சரியாக அந்த இடத்துலயே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் இந்த பிசிறு வர இடத்துல நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்படி கொண்டு வரும்போது ஒரு அரை இன்ச் மட்டும் இந்த இடத்துல கீழே கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இதை கரெக்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கலாம். இதுதான் கொக்கி பக்கம் வர்றது, அதனால இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இப்போ இதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கொக்கி பீஸ் we பீஸ்க்கு இந்த நெக் போர்ஷன்லேருந்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதையே வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கட் தேவையான அளவுக்கு விட்டுட்டு கட் கொடுத்துருங்க. இதுவே நமக்கு வந்து கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் சரியாக இருக்கும். இன்னும் கிராஸ் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் வந்து முடிஞ்சுது. கிராஸ் பீஸ் எடுக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கரெக்டாக வந்து போட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கழுத்து பீஸ் வச்சு தைக்கும் போது நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். கழுத்துக்கு நமக்கு ஒரு அஞ்சாறு பீஸ் இருந்தாலே வந்து போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணலாம். உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. பிளவுஸ் கட்டிங் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக பண்ணிட்டாலே பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப நமக்கு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் வந்துடும். இப்போ நான் கிராஸ் பீஸும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம லைனிங்கில் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம்.
இப்போ வந்து இதில் நமக்கு உள்ள வெளியே இருந்தது அப்படின்னா மெயின் கிளாத்தில் அது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு முடிஞ்ச வரையும் வந்து நமக்கு கட்டிங் இது இல்லாமல் ஏதோ ஜாயின் போடாமல் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி நீல வாக்கில் போட்டால் எனக்கு வந்து ரொம்ப பத்தாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி சதுரமாக வந்து போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி போடும்போது நமக்கு கொஞ்சம் இடம் தாராளமாகவே இருக்கும். கை ரெண்டும் அப்படியே ஒரே ஷேப்பில் வச்சுட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தது பத்தாது அப்படின்னா இந்த மாதிரி போட்டால் நமக்கு வந்து கையெல்லாம் ஜாயின் போடுற ஒர்க்கே இருக்காது. இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ண மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து விட்டுட்டு கட் பண்ணிங்கனாவே போதும். மீதியெல்லாம் வந்து நம்ம தைச்சிட்டு மீதி வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து லைனிங் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து மெயின் கிளாத் தைக்கும்போது ப்ளவுஸில் கொஞ்சம் துணி விட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரியே ஒர்க் இருக்காது கைக்கு. அதே மாதிரியே வந்து இந்த நேர் கட்டிங்கெல்லாம் பண்ணும்போது இந்த மெயின் கிளாத்தோட இது வந்து ஸ்ட்ரைட் லைன்லாம் கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பட்டிக்கும் வந்து கட் பண்ணிடலாம். இன்னும் நமக்கு வந்து இந்த இந்த பீஸ் மட்டும்தான், ஒரே ஒரு பக்கம் தான் நான் வந்து we piece வச்சு தைப்பேன். அதனால் அதுக்கு மட்டும் இதை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பிளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.